வணக்கம். கடந்த வருடம் பிற்பகுதியில் ஏற்பட்ட டித்வா புயல் காரணமாக எங்களுடைய வடமராட்சி கிழக்கினுடைய பருத்தித்துறை பிரதேசத்துக்கு உட்பட்ட வடமராட்சி கிழக்கினுடைய கரையோரங்கள் அனைத்திலும் வீதியோரங்களை அண்டியும் கரையோரங்களை அண்டியும் அதிகளவிலான பிளாஸ்டிக் பொருட்கள், அதாவது உட்காத கழிவுகள் கடலிலிருந்து ஒதுக்கப்பட்டு காணப்படுகின்றது. இந்த கழிவுகள் பல மெட்ரிக் தொன் அளவில் காணப்படக்கூடிய ஒரு தன்மை காணப்படுகின்றது. இந்த கழிவுப் பொருட்களை, இந்த உட்காத பிளாஸ்டிக் போன்ற பொருட்களை அகற்றுவது என்பது மிகவும் சிரமமான காரியமாக காணப்படுகின்றது. நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு சில நாட்கள் இடையிடையே அகற்ற முயற்சிகள் செய்து ஒரு சில நாட்கள் அகற்ற முற்பட்ட போதும் எங்களால் அகற்றுவதில் ஒரு பாரிய தடை காணப்பட்டிருந்தது. மழை காரணமாக, தொடர்ச்சியாக ஏற்பட்ட மழை காரணமாக பல தடைகள் காணப்பட்ட போதும் தற்போது மழை அற்ற மேகங்கள் அற்ற சூழல் காணப்படுவதால் இந்த காலப்பகுதியில் இந்த குப்பைகளை அகற்றுவதற்கு பொருத்தமான காலம் என்பதனால் நாங்கள் இந்த உட்காத பொருட்களை கழிவுகளை அகற்றி கொண்டிருக்கின்றோம். இது நாங்கள் தற்போது அகற்றக்கூடிய ஆரம்ப நாளாக காணப்பட்ட போதும் இது உடனடியாகவே அகற்ற முடியாத ஒரு தன்மை காணப்படும். இவ்வாறு இந்த குப்பைகளை அகற்றுவதற்கு பிரதேச செயலகமோ அல்லது பொது அமைப்புகளோ விளையாட்டுக் கழகங்களோ கடத்தொடர் கூட்டுறவு சங்கங்களோ வேறு அமைப்புகளோ அல்லது இராணுவமோ அல்லது பல்வேறுபட்ட அமைப்புகள் சேர்ந்து இதனை அகற்ற முற்பட்டால் மட்டுமே முழுமையாக அகற்றக்கூடிய ஒரு சூழல் காணப்படும். அனைவரும் ஒன்றிணைந்து இந்த குப்பைகளை அகற்றுவதற்கு மிகவும் வேகமாக ஒன்றிணைய வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். குறித்த குப்பைகளை அகற்றுவதற்கு நாங்கள் சமாசத்துக்கு அறிவித்திருந்த நாங்கள் வடமராட்சி கிழக்குக்கு உட்பட்ட மாமுனை தொடக்கம் கேவில் வரையிலான கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு மொத்தம் 14 சங்கங்களுக்கு நாங்கள் கடிதங்கள் அனுப்பி இருக்கின்ற நாங்கள். ஆனால் இதுவரைக்கும் எங்களோட இந்த குப்பை அகற்றுவதற்கு யாரும் ஒன்றிணையாத தன்மை காணப்படுகின்றது. அனைவரும் பொறுப்பாக அந்தந்த சங்கங்கள் அந்தந்த பகுதியிலே கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க உறுப்பினர்களை கொண்டு இந்த குப்பையை அகற்ற வேண்டும். அவ்வாறு அகற்றுவதன் ஊடாக எங்களால் இந்த குப்பையை அகற்ற முடியும். அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தங்கள் அனைவருக்கும் நாங்கள் கடிதங்கள் தந்தும் இன்றைய தினம் வருகை தராத தன்மை மிகவும் ஒரு மனவேதனைக்குட்ப உள்ளான ஒரு சம்பவமாகவே காணப்படுகின்றது. எதிர்வரும் நாட்களிலாவது இவர்கள் ஒன்றிணைவது சிறப்பான ஒரு அம்சமாக காணப்படும்.